வணக்கம். FinzoPayல வந்து லெவல் இன்கம், அதாவது டீம் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் அன்லிமிட்டடாக ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்பை வந்து FinzoPay நிறுவனம் தந்திருக்காங்க. இவன் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒன்றாம் தேதியில இருந்து இன்ன வரைக்கும், சரிங்களா, இன்றைக்கி ஆறாம் தேதி என்னோட டீமில் உள்ள மெம்பர்ஸ் வந்து அவங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணியிருக்காங்க, டிடிஹெச் பண்ணியிருப்பாங்க, தென் வந்து பார்த்தீங்கன்னா இபி பில் பே பண்ணியிருப்பாங்க. இப்போ நமக்கு கீழே உள்ளவங்க ஒவ்வொரு ஆக்டிவிட்டி பண்ணும்போது நமக்கு வந்து இன்கம் வரும், சரிங்களா. இப்போ உதாரணமாக இவர் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ரீசார்ஜ் பண்ணியிருக்கிறாரு. இவருக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் கிடைக்கும். ஃபைவ் பர்சன்டேஜ்னா கிட்டத்தட்ட பதினேழு ரூபா அவருக்கு வந்து இன்கம் போயிருக்கும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒன் பர்சன்டேஜ், சரிங்களா, மூணு ரூபா நாற்பத்தொம்பது பைசா எனக்கு கிடச்சிருக்கு. இந்த டீம் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டடாக நமக்கு வந்து வருமானத்தை தரக்கூடியதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இது வரைக்கும் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா எனக்கு வந்து டீம் இன்கம் மூலமாக எனக்கு வருமானம் கிடச்சிருக்கு. நீங்களும் இந்த FinzoPay ஆப்பை யூஸ் பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். Thank you.